Good morning, praise Lord, welcome to this video. எழுப்புதல், ரிவைவல் அப்படி சொல்லிட்டு நிறைய புக்ஸ் எல்லாம் வருது. எழுப்புதல் ஏன் தாமதிக்குது அப்படியெல்லாம் இருக்குது புக்ஸு. உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ அப்படி ஒரு வசனம் இருக்குது. சங்கீதம் எண்பத்தி ஐந்து. அதில் இன்னொரு வசனமும் இருக்குது. கர்த்தர் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு சமாதானம் கூறுவார், அவர்களோ மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ நம்முடைய மதிகேடுகள் வந்து நம்முடைய உயிர்ப்பான வாழ்க்கைக்கு நமக்கு தடையாக இருக்குது. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க. I want to be a someone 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 அப்படின்னு சொல்லிட்டு பாடிட்டே இருப்பாங்க. நல்லா மைக்ரோ ப்ராசஸர் ப்ரோக்ராமிங் எல்லாம் பண்ணுவாங்க. நானும் இன்டெலிஜென்ட்டாக அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ எல்லாருக்குமே அப்படி தான் ஒரு எய்ம் அல்லது ஆம்பிஷன் இருக்குது. I want to be a someone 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 அப்படி இருக்குது. ஆனால் இன்னொருத்தவங்க நம்மளை விட ந நல்லா வந்துட்டா வந்துடுவாங்களோ அல்லது அப்படியெல்லாம் நமக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் நமக்கோ நம்முடைய பேரண்ட்ஸ்க்கோ வந்தால் அது வந்து சில சமயம் வந்து காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படி சொல்கிறாங்க. அதனால் மற்றவங்க வந்து மு முன்னேறக்கூடாது அப்படின்னு நம்ம செய்யறது வந்து மதிகேடு அப்படி சொல்லப்படுது. ஸோ இதுலேருந்து நான் கற்றுக்கொண்ட பாடங்கள் நான் இதில் பதிவு பண்ண விரும்புகிறேன். பொதுவாக உலக மக்கள் நம்மளை தவறாக நினைக்கிறதுக்கோ இல்லை தூஷிக்கிறதுக்கோ நம்ம இடம் தந்துடுறது அது ஒரு மதிகேடு. நம்ம ஃபார்மல் ஃபார்மாலிட்டிஸ்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். யூஸ்வலாக ஏதோ ஒரு இந்த வீடு கிர பால் காய்ச்சுறேன் இல்லை ஏதோ ஒன்று அப்படின்னா வந்து நம்ம எல்லாரையும் கூப்பிடணும் அப்படியெல்லாம் நம்ம நினைக்கிறோம். சமீபத்தில் நான் அப்படி ஒரு சிக்கலில் இருந்தேன். ஆனால் நான் சபை மக்களை கூட நான் கூப்பிடவே இல்லை, வந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு நான் கூப்பிடவே இல்லை. ஏன்னா வந்து அந்த ஹவுஸ் ஓனர்ஸ் அல்லது மற்ற சுற்றியுள்ள ஜனங்கள் வந்து அதை வந்து தப்பாக நினைக்க, என்னையோ அல்லது சபையாரையோ தப்பாக நினைக்க இடம் இருக்குது அப்படி சொல்லிட்டு நான் நினச்சேன். கர்த்தர் எனக்கு அந்த ஞானத்தை கொடுத்ததுனால அப்படி ஒரு ஃபங்க்ஷனே நான் வைக்கவே இல்லை. அது அதாவது நம்முடைய நன்மை தூஷிக்கப்பட நம்ம இடம் கொடாதிருப்பது நல்லது. அது அதான் ஒரு மதிகேட்டுக்கு நம்ம தப்பி ஜீவிக்கணும். ரெண்டாவது வந்து டைம் வேஸ்ட் பண்ணுறது அதெல்லாம் மதிகேடு. உலக மக்கள் வந்து அஞ்சு பைசாக்காக காட்டி கொடுத்துருவாங்களாம். அஞ்சு பைசாக்காக ஏமாற்றி நான் இதை விளையாட்டுக்கு தானே செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சிரிப்பாங்களாம். உதாரணத்துக்கு வந்து நான் சமீபத்தில் ட்ரெயின் ஜேர்னிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரியான டைமுக்கு போய் ஒரு ஒன் ஹவராக நான் உட்காந்துட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு அங்கே நிற்கிறது தான் நான் ஏற வேண்டிய ட்ரெயின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அதில் வேறு பேர் இருந்தது. பக்கத்தில் இருந்த ஒரு லேடியை நான் கேட்டேன். அவங்க வந்து நீங்கள் எதிர்பார்க்குற ட்ரெயின் வரவே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஓ அப்படியான்னு நினச்சிட்டு நான் பேசாமல் இருந்துட்டேன். ட்ரெயின் கரெக்டாக கிளம்பி போகுது சரியான நேரத்துக்கு. பார்த்தா லாஸ்ட்டு போகியில் வந்து நான் எதிர்பார்க்குற ட்ரெயினோட நேம் அந்த போர்டு அதில் இருக்குது. அதில் மட்டும் மாட்டி ட்ரெயின் கரெக்டான டைமுக்கு போகுது, நான் ஏறவே இல்லை. ஸோ அதுமாரி நம்ம நிறைய நேரங்களில் உலக மக்கள் நம்மளை ஏமாற்றி விளையாட முடியும். ஸோ நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. எங்களுடைய போதகர் வந்து ஒரு காரியம் சொல்வார். அதாவது நமக்கு கர்த்தர் பதவியை கொடுக்குறாரு, ஆனால் நம்ம அதை வந்து தக்க வச்சுக்கிறது இல்லை. நம்முடைய மதிகேடுகள்னால அதை நம்ம தவற விட்டுடுறோம் அப்படின்ட்டு அவர் சொல்வார். அதாவது பணமோ இல்லை நம்ம பெற்றுக்கொண்ட அபிஷேகங்கள் வரங்கள் எல்லாமே வந்து it is how much we save or how much we keep and how many generations we keep, அதுதான் முக்கியம். அதாவது நம்ம பதவியோ அபிஷேகமோ பணமோ எதையோ நம்ம தக்க வச்சுக்கல, நம்ம இழந்துடுறோம் அப்படின்னா வந்து அது நம்முடைய மதிகேட்டி நிமித்தமாக அது இருக்குது. இன்னொரு விஷயமா அவர் சொல்வார், நம்முடைய ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கிறதே இல்லை, ஊழியத்துலேயே அதிகமாக நம்ம கவனம் செலுத்தி நம்ம தேவனோடு செலவிடக்கூடிய நேரங்கள், நம்முடைய பிளானிங், அதுக்கு நம்ம கவனம் செலுத்தாமல் நம்முடைய ஹெல்த்து, நம்முடைய ஃபுட் டயட்டு நமக்கு அப்படின்னா என்னென்ன தெரியாமல் நம்ம நோய்வாய்ப்பட்ட மாதிரி நம்ம ஊழியத்தை இழந்து போகிறத நம்ம காணப்படுது.
மற்றவங்களோட பேசக்கூடிய ரிலேஷன்ஷிப்ஸ்லேயும் வந்து how we react, அது வந்து அதில் தான் நம்ம தப்பு செஞ்சிடுறோம் அப்படின்னும் சீனியர் பாஸ்டர் அவர் சொல்வார். நிறைய அப்சர்வேஷன்ஸ். ஏதோ ஒன்றுன்னா நம்ம தேவனுடைய வெளிச்சத்தில் நம்ம ரியாக்ட் பண்ணாமல் நம்முடைய ரியாக்ஷன்ஸில் தப்பு செய்கிறோம், அது ஒரு மதிகேடு. ஸோ இந்த மாதிரியான மதிகேடுகள்லேருந்து கர்த்தர் நம்மளை விடுவிக்க நம்ம ஜெபிப்போம்.